வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இனிதே ஆரம்பமாயிருச்சு புத்தாண்டு 2026. இப்போது இந்த வருடம் முழுவதும் என்னென்னலாம் நடக்க போகுது, எப்படியெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கைக்கான மாற்றத்தை பார்க்க போகிறோம் அப்படின்ற ஒவ்வொரு தேடலும் இங்கே ஒவ்வொரு மனிதர்களிடமே தற்பொழுது ஆரம்பமாயிருச்சு. ஆனால் நான் ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்லுவேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது உங்கள் வாழ்க்கையில் நடந்தால்தான் நீங்கள் முன்னேற்றத்திற்கான அடுத்த கட்டத்தை நோக்கி செல்கிறீர்கள் என்று அர்த்தம். ஆனால் நம்ம நினைக்கிறது எல்லாமே அப்படியே நடந்துருதான்னு கேட்டிங்கன்னா இல்லை. அதில் நிறைய தடங்கல்களும் தாமதங்களும், நம்ம நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்று அப்படின்னு சொல்லி சில சோதனைகள் நம்ம வாழ்க்கையில் வரத்தான் செய்யும். ஆனால் வரக்கூடிய சோதனையை எந்த ஒரு மனிதன் சாதனையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சாதுரியம் கொண்ட நபராக இருக்கிறானோ அந்த மனிதன் தான் இந்த காலகட்டத்தில் கொடி கட்டி பறக்கிறான். அப்போது அதற்கான விதிமுறைகள் என்ன, என்னென்னலாம் நம்ம ஃபாலோ பண்ணணும், எங்கே நம்ம இருக்கணும், யார் கூட சேரணும், யார் கூட பழகணும், என்ன வார்த்தைகளை பயன்படுத்தணும், நமக்கான எதிர்காலத்தை எப்படி நம்மளை தேடி வர வைக்கிறது அப்படின்ற பல அற்புதமான கணிப்புகளை நம்மளுடைய பதிவுகள் மூலமாக ஜோதிட பலனோட மட்டும் நிறுத்தாம வாழ்க்கைக்கான நடைமுறையில சாத்தியமாகக்கூடிய கணிப்புகளையும் நாம் கொடுப்பதால் தான் நம் பதிவுகள் இன்னைக்கு எல்லாருடைய மனதிலும் இடம்பெற்று இன்னைக்கு நம்ம சேனல் மேல எல்லோருக்கும் மதிப்பும் மரியாதையும் நம்பிக்கையும் இருக்கு. அந்த வகையில இந்த பதிவு தனுசு ராசிக்காரர்களுக்கான 2026 இந்த புத்தாண்டுல போடக்கூடிய முதல் பதிவு. இந்த முதல் பதிவை உங்கள் கண்களில் இந்த பிரபஞ்சம் காட்டிருச்சுனாவே நான் 100% நம்புறேன். நீங்க நல்லதை எதிர்பார்க்கக்கூடிய நபர், நல்லதை தேடக்கூடிய நபர், இறைவனுடைய அருள் உங்களுக்கு முழுமையா இருக்கு, பிரபஞ்சத்தினுடைய ஈர்ப்பு விதி உங்கள்கிட்ட இருக்குன்றதை நான் நம்புறேன். அது என்னங்க உங்க பதிவை கண்ணில் காட்டினாதான் அப்போ எங்களுக்கு இறைவனுடைய அருள் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இல்லை. இதை நான் சொல்வதற்கு காரணம் என்னன்னா, இறைவனுடைய அருளும் பிரபஞ்சத்தினுடைய ஈர்ப்பு விதியும் உள்ளவர்களுக்கு சரியான நேரத்துல சரியான தகவல்கள் நல்லது அவர்களை தேடி வந்துடும். கடவுள் ஏதோ ஒரு வகையில அவங்க கண்ணில் புலப்பட வச்சிருவார். அந்த வகையில தான் நான் அதை சொன்னேன். ஆகையால் இந்த பதிவை பார்க்க வந்த அனைவருக்குமே இந்த முதல்ல நன்றியை சொல்லிட்டு இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். எப்படி நம் பதிவுகள் பார்த்தவர்கள் மனதிலெல்லாம் இன்னைக்கு நல்ல மாற்றத்தை கொடுத்துச்சோ அதே போலதான் இந்த மூலிகை சாம்பிராணி இன்னைக்கு நம்ம நம்பிக்கையோடு கொடுத்து ஆயிரக்கணக்கான குடும்பங்களுக்கு இன்னைக்கு போய் சேர்ந்துருச்சு. ஆயிரக்கணக்கான வீடுகளில் இன்னைக்கு நம்மளுடைய சாம்பிராணியை பயன்படுத்தி பார்த்துட்டு ஐயா நல்ல மாற்றங்கள், நல்ல முன்னேற்றங்கள், நீங்கள் அனுப்புகிற ஒவ்வொரு ரிவ்யூவும் விலை மதிப்பே இல்லாதது. ஐயா இந்த சாம்பிராணி வாசனைக்கான சாம்பிராணி கிடையாது. நீங்கள் மற்ற இடங்கள்ல கடைகளில் வாங்கி ஒரு பொருளை பயன்படுத்தும் போது கம கமன்னு வாசனை வந்துட்டா நம்ம என்ன நினைக்கிறோம், ஆஹா இதுதான்ப்பா நல்லதுன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அந்த வாசனைக்காக என்ன பண்ணுறாங்கன்றதை இங்கே யாரும் யோசிக்கிறது இல்லை. வீட்டில் குழந்தைங்க, முன்னோர்கள், பெரியவங்கன்னு எல்லாரும் இருப்பாங்க. ஆனால் என்ன கலக்கிறாங்க என்ன பண்ணுறாங்கன்னா நமக்கு தெரியாது. ஆனால் நாம் கொடுக்கும் இந்த மூலிகை சாம்பிராணியில் வாசனைக்காக எந்த விஷயத்தையும் கெமிக்கலும் எதுவுமே நம்ம ஆட் பண்ணல. மூலிகைகள் செலக்ட் பண்ண மூலிகைகளை தேர்ந்தெடுத்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் என்னென்ன நல்லது தேவை, எந்தெந்த விஷயத்தில் அந்த மனிதனுக்கு நல்ல அதிர்வுகள் தேவை, அந்த அதிர்வலைகளை கொடுக்கக்கூடிய மூலிகைகள் என்னென்ன அப்படின்றத கண்டுபிடிச்சு அதை தேடி அந்த மூலிகைகளை மட்டுமே நம்ம கொண்டு வந்து தான் இந்த சாம்பிராணி நம்ம பவர்ஃபுல்லாக ரெடி பண்ணோம். அதனால தான் பாருங்கள், வெண்கடுகு, நாய்க்கடுகு, வெட்டி வேர், குங்குளியம், வில்வ இலைப்பொடி, வேப்ப இலைப்பொடி, அருகம்புல் பொடி, மருதாணி விதை, பால் சாம்பிராணி, கிராம்பு, சவ்வாது, பச்சை கற்பூரம்னு சொல்லி அனைத்து நல்லதையும் தரக்கூடிய, அனைத்து அதிர்வலைகளையும் மனிதனுக்கு தரக்கூடிய மூலிகைகளை ஒன்றா சேர்த்து காய வச்சு அரைச்சு பொடியாக்கி இந்த மூலிகை சாம்பிராணி கொடுத்தோம். ஆகையால ஒவ்வொரு முறை வீடுகளில் நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடங்களிலும் இந்த சாம்பிராணி போடும்போதும் வீட்டிலையும் தொழில் செய்யக்கூடிய இடத்துலையும் நீங்கள் அந்த ஹோமம் வளர்த்த ஃபீல் வரும். சரிங்களா? அந்த ஸ்மெல் வரும், அந்த வைப்ரேஷன் கிடைக்கும். ஏன்னா நெகட்டிவான வீட்டில் ஒரு முறை ஹோமம் வளர்த்தாலே நல்ல கணபதி ஹோமம் பண்ணால் எப்படி இருக்கும், நல்லா பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த சாம்பிராணி நீங்கள் ஒவ்வொரு முறை போடும் பொழுதுமே அந்த வைப்ரேஷன் நீங்கள் தினம் தினம் அடையலாம். அப்போ நல்லது நடக்காமல் எப்படி இருக்கும்? கண்டிப்பாக நல்லவை உங்களை தேடி வரும். உங்கள் மனதில் மாற்றங்கள் ஏற்படும், உங்கள் மனம் தெளிவாகும். இது ஏதோ பிஸ்னஸ்க்காக வியாபாரத்துக்காக சொல்கிறேன்னு தயவு செஞ்சு யாரும் நினைக்காதீங்க. வாங்கினவங்களுக்கு தான் தெரியும் இதனுடைய வேல்யூ என்னன்னு. இப்போ தொடர்ந்து நீங்கள் வாங்கிட்டு இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. புதுசாக வாங்குறவர்களை விட வாங்கியவர்களே திரும்ப திரும்ப வாங்குபவர்கள் தான் நம்மக்கிட்ட நிறைய பேர். ஆகவே இந்த 2026 புத்தாண்டை நமது மூலிகை சாம்பிராணியோட நீங்கள் ஆரம்பிச்சு பாருங்க. இனி அந்த நல்ல அதிர்வலைகள், நல்ல சிந்தனைகள், நீங்கள் யார் என்பதை முதல்ல உங்களுக்கு உணர்த்தும். அடுத்து இந்த உலகம் என்ன என்பதை உங்களுக்கு உணர்த்தும். இனி உங்களுக்கான பாதை இந்த உலகத்தில் கடவுள் எதை கொடுத்திருக்காருன்றதை உங்களை தேர்ந்தெடுக்க வைக்கும், உங்களை அடுத்த கட்டம் கொண்டு செல்லும். ஆகவே இதை எல்லாமே நீங்க பார்த்துக்கோங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பர் தான் 9345397967. சரி, இப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கான இந்த வருடத்தில் ஆரம்பத்திற்கான கணிப்புகள் என்னன்றதை பார்த்துருவோம். தனுசு ராசிக்காரர்கள் இவரை பற்றி நம்ம ஒவ்வொரு பதிவுகள் சொல்லும் பொழுதுமே பார்த்தீங்கன்னா ஐயா தடைகளையும் நிறைய, தனுசுனாவே நிறைய தடைகளை பார்த்து பார்த்து தான் அவங்க அடுத்தடுத்த கட்டம் நகர்ந்துட்டு இருப்பாங்க. எது எடுத்தாலும் ஒரு அலைச்சல், எது எடுத்தாலும் என்னங்க நான் என்ன எனக்கு முன்னாடிக்கிறவங்க எனக்கு பின்னாடிக்கிறவங்க யார் போய் நின்னாலும் ஒரு வேலை டக்கு டக்குன்னு முடியுது. நானும் போய் நின்னா மட்டும் என்னன்னே தெரியல, அது வந்து கொஞ்சம் தாமதமாகுது, அப்புறம் வாங்கன்னு சொல்கிறாங்க, கொஞ்சம் டிலே ஆகுது, தடைகள் வருது. இதையெல்லாம் பார்க்கும் தனுசு ராசிக்காரங்க இவ்வளவு நடந்தாலும் நான் கண்டிப்பா ஏதாவது ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துருவோம்பான்னு போராடி அந்த நம்பிக்கையோட வாழ்பவர்கள் தான் இந்த ராசியில் பிறந்தவர்கள். ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் இந்த ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு 4ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கார், ராசிக்கு 3ஆம் இடத்தில் ராகு, 9ஆம் இடத்தில் கேது பகவான், ராசிக்கு 7ஆம் இடத்தில் குரு பகவான். அப்ப பாத்தீங்கன்னா இந்த வருடத்தில் பெரும்பாலும் தனுசு ராசிக்காரர்கள் பார்க்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார்கள். சரிங்களா? வீடு கட்டக்கூடிய சிந்தனைகள் இந்த வருடத்தில் ஆரம்பமாகும். எப்படியாவது கடன் வாங்கியாச்சும் புதிய வீட்டை கட்டிடணும்பான்ற எண்ணம் அதிகமாக தோண ஆரம்பிக்கும். ஆனால் கடன் வாங்குறீங்க, வீடு கட்டுறதுக்காக கடன் வாங்குறீங்கன்னா நீங்கள் 1000 வாட்டி யோசிக்கணும். ஏன்னா இங்கே சுப செலவு பண்ணுறதுக்காக தானே நம்ம கடன் வாங்குறோம்னு நினைச்சாலும் வாங்குவது கடனாக போச்சு, கடனான விஷயம் கடனாச்சு, அது திரும்ப நம்மள்கிட்ட தானே வந்து வந்து நிற்கும், வட்டி முதலும் சேர்ந்து. அப்போ அது நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கும். அதே போல் நிலம் வாங்குவதற்கான சிந்தனைகளும் அதிகமாக தோன்றக்கூடிய ஒரு வருடமாக இது இருக்கும். சரிங்களா? குரு பகவான் மே மாத இறுதியில் கடகத்துக்கு வராரு. அப்போ பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் ஏற்றத்தை காண்பதற்கான முயற்சிகளை எடுப்பீர்கள். சரிங்களா? தெய்வத்தின் அனுகூலம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் எந்த துறையை நம்ம தேர்ந்தெடுப்பது அப்படின்ற ஒரு அந்த ஒரு தேடல் ஆரம்பமாகும். சரிங்களா? உங்களை பொறுத்தளவுக்கு இந்த வருடம் உங்களுக்கு தீங்கு நினைப்பவர்களோ அல்லது உங்களுக்கு எதிரின்னு நினைச்சிட்டு வாழ்றவங்களோ இனி உங்களை விட்டு விலகக்கூடிய சூழ்நிலை இந்த வருடத்துல கண்டிப்பா உண்டாயிரும். பாருங்க, யார் யாரெல்லாம் நெகட்டிவா உங்ககிட்ட பேசிட்டு இருக்காங்களோ, நெகட்டிவான செயல்களை செய்து கொண்டிருக்கிறார்களோ, நீங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ அவர்கள்லாம் பாருங்க, இந்த வருடத்துல ஏதோ ஒரு சூழ்நிலையால ஏதோ ஒரு ப்ராப்ளத்தால உங்ககிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமா விலகுவதற்கான அந்த சுச்சுவேஷன் உண்டாகும். சரிங்களா? இந்த வருடத்தில் ஜூன் மாதம் ராசிக்கு மறைவு ஸ்தானமான கடகத்துக்கு வந்த பின்னர் உங்க உத்தியோகத்துல உள்ள பிரச்சனைகளை நீங்க பார்த்துட்டு இருந்தவங்க எல்லாமே அந்த பிரச்சனைகளை உங்களை விட்டு விலகக்கூடிய சூழ்நிலை உருவாகும். சரிங்களா? ராசிக்கு மூன்றாம் இடத்தில் ராகு கேது இருக்கும்போது திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல செய்திகள் வந்து சேரும். திருமணத்திற்கான முயற்சிகள் எடுப்பதில் நீங்கள் அந்த வரன் வரக்கூடிய விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டம் நீங்கள் தேவையில்லாத பொருட்களை வாங்குவதற்கான சிந்தனைகள் தோன்றும். அந்த சிந்தனையை நீங்கள் தடுத்து நிறுத்தியே ஆக வேண்டும். சரிங்களா? ராசியாதிபதி 8ஆம் இடத்திற்கு செல்வதால வண்டி வாகனங்கள்ல போகும்போது கவனம் தேவைங்க ஐயா. தனுசு ராசிக்கார நண்பர்களே, தயவு செஞ்சு வாகனங்கள் இயக்கும் பொழுது 2 வீலர் ஓட்டினாலும் சரி 4 வீலர் ஓட்டினாலும் சரி சிந்தனையை நீங்கள் பயணத்தில் வைக்கணும். வேற எங்கேயோ எதையோ நினைச்சுக்கிட்டு யாரையோ நினைச்சுக்கிட்டு நீங்க வண்டி வாகனங்களை இயக்கி கொண்டிருந்தீர்கள் என்றால் அந்த இடத்துல சிறு சிறு விபத்துகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகையால கவனத்தை நீங்க டிராவல்ல பண்றீங்க அப்படின்னாவே கவனம் அங்கதான் இருக்கணும். சரிங்களா? அது மட்டும் இல்லாம இந்த தொலைதூர பயணம் இந்த வருடம் முழுவதுமே நீங்க இந்த ஒரு விஷயத்த மைண்ட்ல வச்சுக்கோங்க தனுசு ராசிக்கார நண்பர்களே. தொலைதூர பயணம் பிஸ்னஸ் ரீதியாவோ வேலை ரீதியாவோ ஏதோ ஒரு சொந்த பந்த ஃபங்க்ஷனுக்கு போறீங்க, எதற்காக போனாலும் நீங்கள் கொண்டு செல்லும் உடைமைகளையும் நீங்கள் அணிந்திருக்கும் நகைகளையும் கவனமா பார்த்துக்கணும். இந்த வருடத்துல தொலைதூர பயணம் மேற்கொள்ளும் பொழுது கவனம் தேவை. சரிங்களா? புதிய நபர்களிடம் தேவையற்ற பேச்சுக்களை நீங்கள் குறைத்து கொள்ள வேண்டும். புதுசா இங்கே வெளியே போற இடத்துல வர்ற இடத்துல யாராவது உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் ஆகிறாங்க அப்படின்னா அங்கெல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். அளவுக்கு மீறி எதையும் பேச வேண்டாம். சரிங்களா?
வெளிநாடு வேலை செல்பவர், வெளிநாடு வேலைக்கு போகணுங்க அப்படின்னு இந்த ராசியில் யார் யாருக்கெல்லாம் விருப்பம் அதிகமாக இருக்கோ, அதற்கான முயற்சிகள் அதிகமாக எடுத்துட்டு இருக்கிறீங்களோ, அவர்களெல்லாம் கவனிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், வெளிநாடு வேலைக்காக இங்கே தேவையற்ற நபர்களிடம், ஏமாற்றக்கூடிய நபர்களிடம் பணம் கொடுத்து ஏமாறாமல் இருக்கணும். இந்த காலகட்டத்தில் பணம் சார்ந்து உங்களுக்கு வேலை விஷயமா உங்களுக்கு நான் வாங்கி தரேங்க, பணம் கொடுங்கன்ட்டாங்கனாவே நீங்கள் உஷாராய்க்கோங்க. சரிங்களா? எந்த ஒரு விஷயத்தையுமே, அதாவது வேலைக்கான விஷயங்கள் உங்களுக்கு முதல்ல வேலை தான் கையில் கிடைக்கணும், அவங்க தான் சம்பளம் தரணும். நீங்கள் வேலை கொடுக்கறதுக்கு வேலையவே வந்து காசு கொடுத்து வாங்கிக்கலாம் அப்படின்னு நினச்சி பணம் கொடுத்தீங்கன்னா அங்கே 95% ஏமாற்றம். ஏதோ 5% தான் எங்கேயாவது ஒரு சரியான இதற்கான காசு வாங்கிட்டு வேலை கொடுக்கக்கூடிய நபர்கள் இருப்பாங்க. மீதி 95% இங்கே ஏமாறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதே மாதிரி தான் இந்த கவர்மெண்ட் ஜாப்புக்கும் பணம் கொடுக்குறேன் வேலை கிடைக்கும், இந்த மாதிரிலாம் எந்த செயலிலும் ஈடுபடாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? நல்ல முறையில் படித்து நீங்கள் தேர்வில் தேர்ச்சியாகி நீங்கள் கவர்மெண்ட் வேலைக்கு போகிறதுக்கான முயற்சிகள் எடுப்பது தான் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு மாற்றத்திற்கான ஒரு வழிகளாக அமையும். சரிங்களா? நிதானம் தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த வருடம் என்னங்க தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிதானமாக நின்று நீங்கள் சொன்னதை செஞ்சு காட்டணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இவ்வளோ நேரம், இவ்வளோ வருடங்கள், இவ்வளோ நேரங்கள், இவ்வளோ சூழ்நிலைகள் நீங்கள் அவசரமாக தான் ஒவ்வொரு விஷயத்தையும் முடிவு பண்ணிட்டீங்க. இதுதான் உண்மை. இந்த தனுசு ராசிக்காரர்கள் பெரும்பாலானோருடைய லைஃப்ல நடந்த என்னன்னா, அவசர அவசரமா ஒவ்வொரு முடிவையும் எடுத்து எடுத்து தான் இவங்க லைஃப்ல அதுக்கப்புறம் உட்காந்து ஃபீல் பண்ண விஷயங்கள் தான் நிறைய. ஆனா இந்த வருடம் 2026 நீங்க நிதானமா நின்று பாருங்க. எந்த ஒரு விஷயத்தையும் உடனே அப்படியே எமோஷனல் ஆகாம, உடனே டிப்ரெஷன் ஆகாம, கொஞ்சம் பொறுமையா நிதானமா அதை நீங்க ஹேண்டில் பண்ணி பாருங்க. தனுசு ராசிக்காரங்க அழகா நல்லதை அடைஞ்சிருவீங்க, கெட்டதை விலக்கி விட்டுருவீங்க. இது ரொம்ப கவனம் தேவை, நிதானம் தேவை. இதை மட்டும் மறந்துடவே வேண்டாம். குலதெய்வ வழிபாடு 2 மாசத்துக்கு ஒரு முறையாவதும் இந்த வருடத்துல நீங்க தயவு செஞ்சு குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. குலதெய்வமே எதுன்னு எனக்கு தெரியலைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய சில நபர்களும் இருக்காங்க. அப்படி குலதெய்வமே எதுவும் தெரியல அப்படின்னாலும் நீங்க இந்த பாத்திர கடைகள்ல பாருங்க, குலதெய்வ சொம்புன்னு கொடுப்பாங்க. அந்த குலதெய்வ சொம்பை வாங்கி ஒரு சின்ன மரப்பலகை மேல வச்சு இதை பூஜை அறையில வைக்கணும். நீங்க பூஜை அறையில ஒரு சின்ன மரப்பலகை வச்சு அது மேல குலதெய்வ சொம்பை வச்சு அதுல நல்ல சுத்தமான தண்ணீர் ஊற்றி அதுல வாசனை மலர்கள் போட்டு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை ஆனா இதை மாத்திக்கோங்க. தண்ணியை திரும்ப மாத்திட்டு திரும்பி அந்த வாசனை மலர்களை போட்டு உங்க குலதெய்வமா பாவித்து வழிபட வேண்டும். உங்களுடைய குலதெய்வமா நினைச்சு இதை பாவித்து வழிபடணும். அப்ப என்ன ஆகும்னா, வீட்டுல வந்து நீங்க வழிபடக்கூடிய அந்த வழிபாடு உங்களுடைய குலதெய்வம் எதுவோ அந்த தெய்வத்திற்கு போய் சேரும். வீட்டுல வந்து குலதெய்வத்தினுடைய அருள் அதிகரிக்கும். ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில குலதெய்வத்தினுடைய அருள் முழுமையாக தேவை. அந்த குடும்பம் செல்வ செழிப்போடு மகிழ்ச்சியோடு தலைமுறை தலைமுறையா சிறந்து வாழ சிறந்து வளர குலதெய்வத்தினுடைய அருள் இங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்க நிறைய பேர் ஃபாரின்ல இருக்காங்க, வெளியூர்ல இருக்காங்க, என்னால அடிக்கடி போய் கும்பிட முடியலைங்க அப்படின்னு சொல்லிட்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி போகிறதே பெரிய விஷயமா இருக்குது. ஆனால் முடிஞ்சளவு இதுக்கு ஐயா நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன், இங்கே நீங்கள் நல்லதை அடையணும்னா, நல்ல மாற்றத்தை அடையணும்னா அதற்கான நேரத்தை நீங்கள் கொடுத்தாகணும், அதற்கான முயற்சியை நீங்கள் எடுத்தாகணும், அதற்கான இடத்துல நீங்கள் இருந்தாகணும், அதற்கான நபர்கள் பக்கத்தில் நீங்கள் இருந்தாகணும், அதற்கான சிந்தனையில் நீங்கள் வாழ்ந்துருக்கணும். இது எல்லாம் இருந்தால்தான் அது முழுமையாக உங்கள் கையில் கிடைக்கும். இதுதான் உண்மை. நீங்கள் இது பொய்ன்னு நினச்சாலும் இதுதான் உண்மை. ஒரு மனிதன் நம்மளுக்கு தெரியறதில்ல, ஒருத்தர் சக்ஸஸ் ஆகிட்டான் அப்படின்னா அவனுக்கு பாரு திடீர்னு அவனுக்கு நல்ல நேரம் சக்ஸஸ் ஆகிட்டான் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அது உண்மையே கிடையாது. அந்த மனிதன் அதற்காக பல வருடங்களாக அதற்கான போராட்டத்தில் இருந்திருப்பான், அதே சிந்தனையில இருந்திருப்பான், அதே அதற்கான நபர்களோட தான் சேர்ந்திருப்பான், அதற்கான முயற்சிகள் தான் எடுத்திருப்பான். எப்போ தூங்கி எந்திரிச்சாலும் அதே சிந்தனையில தான் வாழ்ந்திருப்பான். அதனால தான் அந்த பிரபஞ்சம் அவனுக்கு அந்த வெற்றியை கொடுத்துருக்கு. அது அவங்களுடைய லைஃப்குள்ளே போய் பார்த்தா தான் தெரியும் அதுக்காக அவங்க எவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ வந்து அவங்க மெனக்கெட்டிருக்காங்க, எவ்வளோ முயற்சி எடுத்திருக்காங்க, எத்தனை முறை தடுமாறி தடுமாறி அவங்க மீண்டும் மீண்டும் அதற்காக முயற்சித்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆகவே அது எல்லாம் தான் இந்த வருடம் தனுசு ராசிக்காரங்களுக்கு தேவை. இங்கே சும்மா அவங்க பேசுறாங்க, இவங்க பேசுறாங்க, அவங்க சொல்றாங்க, இவங்க சொல்றாங்கன்னு தயவு செஞ்சு இந்த பேசக்கூடிய நபர்களுடைய வார்த்தைகளை உங்க மனசுக்குள்ள நீங்க கதவை திறந்து உள்ள விட்டுட்டீங்கன்னா அது உங்களை போட்டு ஒரு வழி பண்ணி விட்டுரும். இது தனுசு ராசிக்காரங்களுக்கு நான் சொல்லி தான் தெரியணும்னு இல்லை, உங்களுக்கே தெரியும். இங்கே உங்களை சுற்றி எவ்வளோ டாக் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், உங்களை சுற்றி என்னென்ன பேசிட்டு இருக்காங்கன்றது உங்களுக்கு தெரியும். ஏன்னா இந்த ராசிக்காரனுடைய ஜாதகங்கள் பார்க்கும்போது அதிக பேருக்கான அந்த அவர்கள் வாயிலிருந்து வந்த வார்த்தை, ஐயா என்னை பற்றின நிறைய பேச்சுக்கள் என்னை சுற்றி, அது சொந்த பந்தம் நண்பர்கள்னு முன்னாடி வர்றப்ப நல்லபடியாக பேசுகிறாங்க, நான் அந்த பக்கம் போயிட்டா என் பின்னாடி அது இதுன்னு பேசுகிறாங்க. இந்த விஷயங்கள் ஏன் காதுக்கே வருது. சில நேரங்களில் எனக்கு சிரிப்பு வந்தாலும் பல நேரங்களில் எனக்கு கோபங்கள் வருது அப்படின்னு சொன்ன நபர்கள் நிறைய பேர். நான் அதனால தான் சொல்கிறேன், ஒரு மனிதன் அவன் வாழ்க்கையில் அவன் நினைத்த இடத்தை அடையிறதுக்குள்ள நிறைய இடைஞ்சல்கள் வரும். இப்படி தான் வரும். வார்த்தைகள் இடைஞ்சல்களாக வரும், நபர்கள் இடைஞ்சல்களாக வருவாங்க, சிந்தனை திருப்பி விடுறதுக்குன்னு சில நபர்கள் வருவாங்க. தேவையில்லாமல் டென்ஷன் பண்ணி கோவப்படுத்தி நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை செய்ய விடாமல் தடுப்பதற்குன்னு சில நபர்கள் வருவாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் நடுவில் கிராஸ் ஆகும். அதுதான் இந்த வாழ்க்கைக்கான போராட்டம்னே சொல்கிறேன். வாழ்க்கையே ஒரு போராட்டன்றது இதுதான். இதிலெல்லாம் எப்படி நீங்கள் மாட்டாமல் அங்கேயும் இங்கேயும் நகர்ந்து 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 நீங்கள் அதுக்குள்ளெல்லாம் பூந்து வெளியே வந்து நிற்கிறீங்களோ அங்கே தான் உங்களுக்கான சக்ஸஸ். அந்த நீங்கள் ஒவ்வொரு விஷயத்திலையும் மாட்டாமல் நீங்கள் வர்றீங்க பாருங்க, அதுதான் வாழ்க்கைக்கான அனுபவம். அதுதான் வாழ்க்கையில் நீங்கள் உங்களுக்கு வாழ்க்கை உங்களுக்கு சொல்லித் தரக்கூடிய அனுபவங்கள். அதுதான் எங்கே எப்படி இருக்கணும், எங்கே என்ன பண்ணணும், எங்கே பேசணும், எங்கே நெளிவு சுழிவோடு நடந்துக்கணும் அப்படின்றத எல்லாம் இங்கே தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் நினைச்ச நல்ல இடத்த அடைய முடியும். இங்கே முன் கோபத்தில் எல்லா இடத்துலையும் கோவப்படுறவனும் ஒழுங்காக பொழைக்க முடியாது, எந்த இடத்துலையும் பேசாம அமைதியாக அடிமையாக போறவனும் பொழைக்க முடியாது.
எங்கே எப்படி இருக்கணுமோ அங்கே அப்படி இருக்கணும். எந்த இடத்துல நம்ம இருக்கணுமோ அங்கே இருக்கணும். எங்கே வாய் திறக்கணுமோ அங்கே வாய் திறந்தே ஆகணும், பேசியே ஆகணும். எங்கே அமைதி தேவையோ அங்கு நிச்சயம் அமைதி தேவை. அப்போ இந்த அளவுகோல்களை புரிந்து கொண்ட ஒரு மனிதன் அவன் வாழ்க்கையை 1000% நம்பிக்கையோட சொல்றான், அவன் நல்ல இடத்துல அமைச்சிருவாங்க. இதுதாங்க உண்மை. அப்போ இந்த வருடத்தில் தனுசு ராசிக்காரர்கள் உங்களுடைய சுயஜாதகப்படி தசாபுத்தி என்ன பலன்கள்ல இருக்குன்றதை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதற்கான கிரகங்கள் பலன்கள் கொடுக்கக்கூடியதை நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஆக மொத்த கிரகங்கள் நல்லதை கொடுத்தாலும் சரி கெட்டதை கொடுத்தாலும் சரி, ஏன்னா மாறி மாறி கிரகங்களுடைய பலன்கள் வந்துகிட்டே இருக்கும். ஆனா இந்த வருடத்தினுடைய கிரகங்கள் படி பார்த்தோம்னா நீங்க நிதானமாக இருந்துதான் வெற்றியை பெற வேண்டும். இருந்தாலும் நீங்கள் கிரகங்கள் என்ன பலன்களை கொடுத்தாலும் மனிதனா நீங்க எதிர்பார்க்கிறது நல்ல எதிர்காலத்தை மட்டும்தான். அதற்கான உங்க பக்கம் இருக்கக்கூடிய விதிமுறைகளை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இன்னொரு பக்கம் உங்களுடைய ஜாதகத்தில் உள்ள அந்த கிரகங்களுக்கான பலன்கள் என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதற்கான ஏதாவது பரிகாரங்கள் உங்களால முடிஞ்சா அதை நீங்க பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க. ஆனா இங்க உங்களை நம்பி இருக்கக்கூடிய வாழ்க்கையில நீங்க எல்லா விதமான முயற்சியும் எடுக்கலாம். அது உங்களை நம்பி இருக்கு. உங்க சுயஜாதகத்தை போய் இனிமே கரெக்ஷன் பண்ண முடியாது, அதை மாத்தி எழுத முடியாது. அது உங்களுக்கு ஒரு முறை தான். அது நீங்க பிறக்கும் பொழுது உங்களுக்குன்னு கொடுக்கப்பட்ட ஜாதகம் அதுதான், உங்களுக்குன்னு எழுதப்பட்ட ஜாதகம் அதுதான். அதுல எந்த மாற்றத்தையும் பண்ண முடியாது. ஆனா உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க நினைச்சா மாத்தலாம், நீங்க நினைச்சா அதற்கான சிந்தனைகள் கொண்டு வரலாம். அது உங்க கையில கடவுள் கொடுத்துட்டாரு. அதை நீங்க வச்சு நீங்க எந்த அளவுக்கு நீங்கள் உங்களுக்கான விஷயங்களை சரிப்படுத்த முடியுமோ அதை நீங்க பண்ணிடலாம். அது நம்மளை நம்பிதான் இருக்கு. அப்ப நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நேரம் சரியில்லை என்றாலும் எனக்கான நேரம் சரியானதாக தான் உள்ளது என்று அதற்கான நல்ல சிந்தனைகளை விதித்து நல்லதை மட்டுமே தேடுங்கள். இந்த பிரபஞ்சம் எப்படி நல்லது கொடுக்காம போகும்? ஐயா, பிரபஞ்சத்திற்கு உங்களுடைய சுயஜாதகமோ உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குதுன்றதெல்லாம் தேவையே இல்லை. அது ஜோதிடப்படி பார்த்தாதான் உங்களுக்கான ஜாதகம் பேசும், உங்களுக்கான தசாபுத்தி பலன்கள் பேசும், கிரகங்களினுடைய பலன்கள் பேசும். யூனிவர்ஸ் பொறுத்தளவுக்கு, பிரபஞ்சத்தை பொறுத்தளவுக்கு நீங்க எங்க பிறந்தீங்க, எந்த நேரத்துல பிறந்தீங்க, உங்களுக்கு ராசி என்ன, லக்கணம் என்னன்றதெல்லாம் தேவையே இல்லை. அங்க தேவை ஒரே ஒரு விஷயம், நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள், நீங்கள் எதை ஈர்க்கிறீர்கள், உங்க சிந்தனை எதை நோக்கி போகுது, நீங்க என்ன முயற்சி எடுத்தீங்க, இதையெல்லாம் கால்குலேட் பண்ணி ஒரு ரிசல்ட்டாக தான் பிரபஞ்சம் உங்களுக்கான பலன்களை கொடுக்கும். அப்ப இதையெல்லாம் சரியாக புரிந்து கொண்ட ஒரு மனிதன் தன் வாழ்க்கையை அளவோடு சீரோடு முன்னேற்றத்தை அடைஞ்சிருவான். எதை எந்த அளவுக்கு கொண்டு வரணும், ஒரு வழிபாடா எந்த அளவுக்கு பண்ணணும். இப்போ இதே ஒரு வழிபாடு நான் சொல்றேன்னு வைங்க, அந்த வழிபாடு நீங்க காலம் ஃபுல்லாக அதே பண்றேன்னு தினமும் காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் கோயிலே உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா எப்படி சம்பாதிப்பீங்க, எப்படி வேலைக்கு போவீங்க?
இதுதான் நான் சொல்கிறேன். நடைமுறையில் எது சாத்தியமோ அதையும் நம்புங்கணும். ஐயா, அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. இதை என்றைக்குமே மறந்துடாதீங்க. அதனால ஒரு மனிதன் எப்படி இந்த காலத்தில் இருந்தால் பொழைக்க முடியுமோ, எதை எதை தன்னுடைய லைஃப்குள்ளே எவ்வளோ மட்டும் அலோவ் பண்ணணும், இதை மட்டும் தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். எந்தெந்த விஷயத்த எது வரைக்கும் அலோவ் பண்ணணும் உங்கள் லைஃப்குள்ளே, அதுக்கு மேலே யார் என்ன பண்ணாலும் அந்த லைஃபுக்குள்ளே அந்த விஷயங்கள் அலோவ் பண்ணக்கூடாது. இதுதான் ஸ்ட்ரிக்டான விதிமுறைகள். இதுதான் ஒரு மனிதன் கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள். இங்கே தான் நிறைய பேர் தோத்து போயிடுறாங்க, இங்கே தான் நிறைய பேர் சரிச்சு விழுந்துடுறாங்க, இங்கே தான் நிறைய பேர் கவனிக்க மறந்துடுறாங்க, இங்கே தான் நிறைய பேர் தவறுகளை செய்து விடுகிறார்கள். உங்களுக்கான உங்கள் ஏன்னா எல்லார் லைஃபும் ஒரே மாதிரி இல்லைங்க, எல்லார் லைஃபும் ஒரே மாதிரி இல்லை. எல்லாருக்கும் ஒவ்வொரு விதமான வாழ்க்கை முறையை கடவுள் கொடுத்துருக்காரு. அந்தந்த உங்களுடைய மற்றவங்களை பார்த்தீங்க நீங்கள் சூடு போட்டுக்காதீங்க. உங்கள் வாழ்க்கை என்ன கடவுள் கையில் கொடுத்துருக்காரோ அதை எப்படி சிறப்பாக மாற்றிக்கொள்ளலாம், அதற்கான விதிமுறைகள் என்ன. என் லைஃப்பில் இந்த விஷயத்தை இவ்வளோதாப்ப நான் கொண்டு வருவேன், இதுக்கு மேலே நான் கொண்டு வரமாட்டேன், வந்தால் அது எனக்கு நல்லதில்லை. அதை நீங்கள் புரிந்து கொண்டாலே போதும். நீங்கள் அழகாக நல்ல ஒரு இடத்தை அடைஞ்சிடலாம். அதை நீங்கள் தக்க வச்சுக்கவும் கொள்ளலாம். அதுதான் இங்கே பெரிய விஷயம். நம்ம நினைக்கிற வெற்றி அடைஞ்சிட்டா போதும், வெற்றி அடைஞ்சிட்டா போதும்னு. ஐயா, நீங்க உங்களுடைய முயற்சியால, நீங்க அடைந்த தோல்வியில கிடைச்ச அனுபவத்தால, இறைவனுடைய அருளால நீங்க வெற்றி அடைஞ்சிருவீங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அதை நீங்க தக்க வச்சுக்கணும் பாத்தீங்கன்னா, அதுதான் நீங்க வெற்றி அடைய போராடிய போராட்டத்தை விட 2 மடங்கு அதிகம், பல மடங்கு அதிக போராட்டம் அதுதான். நீங்க அந்த இடத்த தக்க வச்சுக்கணும், அந்த நல்லதை தொடர்ந்து பெறணும். இப்போ நீங்க வீடு கட்டிட்டீங்க, கார் வாங்கிட்டீங்க, செட்டில் ஆயிட்டீங்க, அவ்வளோதான் லைஃப்பில். அதுக்கப்புறம் உங்கள் கைக்கு 5 பைசா கூட வராமல் இருந்தால் ஓகேவா? அப்படி இருந்தால் நம்மளால் இருக்க முடியாது. அதுக்கப்புறமும் நீங்கள் நல்லபடியாக இன்னும் சம்பாதிக்கணும், இன்னும் நல்லபடியான வாழ்க்கையை நீங்கள் அமைச்சுக்கணும், எல்லா யோகத்தையும் பெறணும். அப்போ அந்த நல்லதை தொடர்ந்து பெறக்கூடிய, எதிர்காலத்தை நல்லபடியாக அமைச்சுக்கக்கூடிய அந்த ஈர்ப்புத்தன்மை உங்களிடம் இருக்கணும். ஆகவே தனுசு ராசிக்கார நண்பர்களே, இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே 2026 உங்கள் புதுமையான ஒரு மனிதனாக உங்களை மாற்றும் நான் நம்புகிறேன். இதுவரை நீங்கள் பார்க்காத நல்லதை இந்த வருடத்தில் பார்ப்பீர்கள் என்று நான் நம்புறேன். இந்த வார்த்தைகள் எங்கேயோ எவனோ உட்காந்து வளர்றான்னு நினைச்சிடாதீங்க. உங்களுடைய மனசாட்சியின் குரல் தான். அப்படி மட்டும் நீங்க நினைச்சு இந்த வார்த்தைகளை உங்கள் ஆழ்மனதில் பதிய வைத்து பாருங்கள். நான் சொல்ல மாட்டேன், அந்த மாற்றத்தை நீங்களே பார்ப்பீங்க. இனி விடியக்கூடிய ஒவ்வொரு காலையும் புதுமையா உங்களுக்கு தெரியும். இந்த கடவுள் ஏன் வந்து நம்மளை இந்த உலகத்துல படைச்சார் என்ற உண்மையை புரிஞ்சுக்குவீங்க. இங்க போகக்கூடிய காரு, பைக்கு, மழை, வெயில் எல்லாமே உங்களுக்காக தான். இங்கே உலகம் இயங்குவதே உங்களுக்காக தான். ஆகையால் வாழக்கூடிய ஒவ்வொரு நொடியும் மகிழ்ச்சியோட, சந்தோஷத்தோட எடுக்க வேண்டிய முயற்சியை எடுத்து உங்களுடைய கடமைகளை சரியாக செய்து கடவுள் கொடுத்த ஒரு வாழ்க்கையை பொன்னான வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ள அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஐயா, நல்லதை நினைங்க, நல்லதே நடக்கும். இனியாவும் நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.